நோயாளிகளை கவனியுங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. இன்று நன்றாக நடமாடும் மனிதர்களை சந்தித்து மகிழ்ச்சியோடு நாம் இருக்க விரும்புகிறோம். நேரத்தை அவர்களோடு செலவிடுகிறோம். ஆனால் நோய்வாய்ப்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் மனிதர்களை நாம் கண்டுகொள்வதில்லை. அவர்களோடு நேரத்தை செலவிடவும் நாம் விரும்பவில்லை. மாறாக சலித்து கொண்டு அவர்களோடு நாம் இருக்கிறோம். ஆனால் நோயாளிகள் ஒரு குழந்தை போல, அவர்கள் நினைப்பதை அவர்களால் செய்ய இயலாது. அங்கே வெறுமையும் தனிமையும் இன்னும் அவர்களை வாட்டக்கூடும், அவர்களை சோர்வடை செய்யும். எனவே அவர்களை கவனியுங்கள், அவர்கள் மேல் அக்கறை காட்டுங்கள், அவர்களை கரிசனையோடு நடத்துங்கள். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பார்.